ஒரு நாட்டை, ஒரு மனிதனை ரொம்ப வருடங்களாக உங்களால் அடிமையாக வச்சிருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. இந்தியாவை அடிமையாக வச்சுருந்தாங்க யூகே அப்படிங்கிற ஒரு காலகட்டம் தான் இருந்துச்சு. இன்னைக்கு யூகேனுடைய நிலைமையை பாருங்களேன். யூகே தாங்க பாகிஸ்தான் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்த நாடு. நமக்கு சுதந்திரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இரண்டா பிரிச்சிடலாம், மூணா பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் இரண்டு பக்கமும் நடுப்பக்கத்தில் இந்தியாவும் சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் உருவாக்கி மறுபடியும் சுதந்திரம் கொடுக்குற மாதிரி கொடுத்து அதில் பல பிரச்சனைகள் உருவாகிறதுக்கான காரணமான நாடு யூகே. இன்னைக்கு அந்த நாட்டுக்குள்ள உள்நாட்டில் நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறதும் அவங்களுடைய இன்ஃப்ளேஷன் ரேட், அவங்களுடைய அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாமல் போனது அப்படிங்கிற பல பிரச்சனைகளை யூகே கண்டு வருகிறது. ஸோ கர்மா அப்படிங்கிறது உங்களை எப்போ வேணாலும் தாக்கலாம். அதே நிலைமை தானே அமெரிக்காக்கும். சிரியா ரொம்ப வருடங்களாக சொல்லிட்டு இருக்காங்க, எங்கள் ஆயிலை எங்களுக்கே தெரியாமல் அமெரிக்கா அவங்களுடைய நாட்டுக்கு அவங்களுடைய நட்பு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து பணம் சம்பாதிக்கிறது அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட ஆயில் ஃபீல்டை அங்கே இருக்கக்கூடிய ட்ரைபல் குரூப் அப்படிங்கிறவங்க ஆக்குப்பை பண்ணால் எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட எண்பத்தி ஒரு சதுர கிலோமீட்டரை மீண்டும் அமெரிக்க படையிடம் இருந்து திரும்ப எடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும்? இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது ஈரான் ஒரு பக்கத்துலேருந்து அடிப்பாங்க, இஸ்ரேல் இன்னொரு பக்கத்துலேருந்து அடிப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த இந்த நேரத்தில் இஸ்ரேலுக்கு ஆதரவு அமெரிக்கா இருப்பாங்க அப்படிங்கிறது உலகமே பார்த்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் தான் அமெரிக்காவுக்கு எதிராகவும் நாங்கள் காய்களை நகர்த்துவோம் அப்படின்னு சொல்லி இன்னொரு பிரச்சனையை இப்போ சிரியா பக்கம் இருந்து தொடங்கியிருக்காங்க. எஹியா சின்வார் அவர்கள் புதிய ஹமாஸினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னோமே, அவர் ஒரு புகைப்படம், ஒரு ராஜா அப்படியே உட்கார்ந்துருக்கிற மாதிரி ஒரு புகைப்படம் இருக்கு. அந்த புகைப்படத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறு இப்படின்னு சொல்ற நிறைய அப்டேட் தான் இந்த ஒரு பதிவு வழியா பார்க்க போறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். மே மாதம் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எஹியா சின்வார் அப்படிங்கிறவரையும் அவருடைய ஃபேமிலியும் பேஸ் பண்ணி எஹியா சின்வார் இருக்கக்கூடிய கான் யூனிஸ் பகுதியில் இதே இஸ்ரேல் என்ன செய்கிறாங்க, பெரிய ஒரு தாக்குதலை நடத்துறாங்க. அந்த தாக்குதல் முடியுது, அந்த வீடு சின்னாபின்னமாக்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமா அந்த வீட்டில் இருந்த எஹியா சின்வார் அப்படிங்கிறவர் கொல்லப்பட்டு விட்டார் என்கிற அறிவிப்பை அங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள் பகிர்கிறார்கள். எல்லாருக்கும் ஜாலி, இதுக்கு மேல எஹியா சின்வார் அப்படிங்கிறவனே கிடையாது, அவனை நாங்கள் கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இராணுவ வீரர்களும் பேட்டி அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் கொஞ்சம் நாட்களுக்குள்ளேயே ஒரு சோஃபா செட்டு மட்டும் அந்த இடத்துல, அந்த குண்டுகள் மழை பொழிந்தது அல்லவா, அதில் ஒரு சோஃபா செட்டு மட்டும் அப்படியே உட்கார்ந்துருக்கு. அதில் ஒரு நபருடைய புகைப்படம் வருது. அவர் தான் எஹியா சின்வார். நான் தோக்கலடா, நான் சாகவும் இல்லை அப்படின்னு சொல்லி எஹியா சின்வார் ஒரு சோஃபாவில் உட்கார்ந்து ஒரு புகைப்படம் கொடுத்திருப்பார். அந்த புகைப்படம் வைரலாக பரவுது. அப்படின்னா இஸ்ரேல் சொன்னது போய் எஹியா சின்வார் அவர்கள் உயிருடன் தான் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி மறுபடி அது இஸ்ரேலுக்கு பேக் ஃபயராக மாறிச்சு. ஸோ அப்படிப்பட்ட எஹியா சின்வார் தான் இப்போ ஹமாஸினுடைய பொலிட்டிக்கல் பியூரோவினுடைய சீஃபாக மாறி இருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது இதில் இரண்டு விதமான விஷயங்களை பார்க்கலாம். ஒன்று, யஹ்யா சின்வார் அப்படிங்கிறவர் சரியான ஒரு தலைமைத்துவம் சார்ந்திருக்கக்கூடிய நபர் தான் அப்படிங்கிறதும், இன்னொன்று இந்த யஹ்யா சின்வாரையும் சீக்கிரமாக இஸ்ரேல் கொன்று விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியும். இந்த இரண்டு செய்தியுமே நாம மறுக்க முடியாது. யஹ்யா சின்வார் சரியா வழி நடத்துவார் அப்படிங்கிற செய்தியும் நம்மளால மறுக்க முடியாது. யஹ்யா சின்வாரை சீக்கிரமா இஸ்ரேல் போட்டு தள்ளிடுவாங்க அப்படிங்கிறதையும் நம்மளால மறுக்க முடியாது. ஏன்னா இந்த பொசிஷன்ல யஹ்யா சின்வார் அவர்கள் வர்றதுக்கு முன்னாடியே பல முறை யஹ்யா சின்வார் அவர்களுக்கு எதிரான தாக்குதல் அப்படிங்கிறதெல்லாம் நடந்திருக்கு. இன்னைக்கு இன்னொரு செய்தி நம்ம பார்க்க வேண்டும். அதுதான் அபுஹமாம் அப்படிங்கிற ஒரு இடம். இந்த அபுஹமாம் அப்படிங்கிற ஒரு இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா சிரியாவினுடைய எஸ்டிஎஃப் அப்படிங்கிற ஒரு ஃபோர்ஸ், அதாவது சிரியா டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் அப்படின்னு சொன்னா கூட அது அமெரிக்காவினுடைய பேஸ்டு ஃபோர்ஸ். அப்போ இந்த எஸ்டிஎஃப் அப்படிங்கிற இந்த ஃபோர்ஸை சில மனிதர்கள், சில காட்டுவாசிகள் அப்படிலாம் நம்ம சொல்லுவோம்ல, பழங்குடியினத்தவர்கள், அவங்க வந்து விரட்டி அடிக்கிறாங்க. விரட்டி அடிக்கிறாங்கன்னா சரியான விரட்டி அடிப்பு. கிட்டத்தட்ட எண்பத்தி ஒரு சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை அவங்களுடைய கையகப்படுத்துகிறார்கள். எஸ்டிஎஃப் அமெரிக்காவினுடைய படையெல்லாம் தலைதிரிக்க ஓடுறாங்க. அங்கே என்னடா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா அங்கே இருக்கிறது தான் ஆயில், எண்ணெய் கிணறுகள் அப்படின்னு சொல்லலாம். அந்த எண்ணெய் கிணறுகள் எங்களுக்கானது, அதை எப்படி நீ இவ்வளோ நாள் திருடிட்டு இருந்த, இப்போ அதை நாங்கள் திரும்ப எடுத்துக்கொண்டோம், இதை விட ஓடிரு, இங்கே இருந்தீங்கன்னா உன்னை நாங்கள் கொன்னுருவோம் அப்படின்னு சொல்றாங்க இந்த ட்ரைபல் ஃபோர்ஸ் அப்படிங்கிறவங்க. இந்த ட்ரைபல் ஃபோர்ஸுக்கு பயந்து அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்கா, அமெரிக்கா சார்பு இருக்கக்கூடிய படை அப்படியே ஓடி ஒளிகிறது. இந்த ஓடி ஒழிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா கூட இப்போ மறுபடி அமெரிக்கா என்ன செஞ்சிருக்காங்க, அவங்களுடைய இன்டர்நேஷ்னல் படையை திரும்பியும் அதே இடத்துக்கு கொண்டு வராங்க. ஸோ அமெரிக்கா தனியாக இங்கே வர பயந்துக்கிட்டு சிரியா, அமெரிக்கா, ஈராக் இந்த பக்கமாலாம் இருக்கக்கூடிய எல்லா படைகளையும் ஒன்றிணைத்து கிரீன் வில்லேஜ் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வராங்க. இந்த கிரீன் வில்லேஜ் அப்படிங்கிற இடம் தான் நான் முதலே சொன்ன இடத்துக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கக்கூடிய அல் ஒமர் ஆயில் ஃபீல்டு இருக்கக்கூடிய இடம். இந்த அல் ஒமர் ஆயில் ஃபீல்டு அப்படிங்கிறதான் இப்போ யார் கையகப்படுத்தினாங்க, இந்த ட்ரைபல் ஃபோர்ஸ் அப்படிங்கிறவங்க கையகப்படுத்தினாங்க. ஸோ ட்ரைபல் ஃபோர்ஸ் கையகப்படுத்துகிற அளவுக்கு அமெரிக்காவினுடைய படை அங்கே வீக்காக மாறிட்டாங்களா அப்படின்னு பார்த்தா அமெரிக்காவுக்கு சுற்றி சுற்றி எல்லா இடங்களிலுமே இப்போ போர் நடந்துட்டு இருக்கு. எந்த இடத்துல கை வச்சாலும் கண்ணி வெடிதான் அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு தெரியும். ஆனால் ஈரான் இஸ்ரேல் போர் இப்போ சிரியா வர பரவி இருக்கும் அப்படிங்கிறத அமெரிக்கா கொஞ்சம் கெஸ் பண்ண மறந்துருப்பாங்க. சீக்கிரமா சிரியா, லெபனன் மற்றும் ஏமன் நாட்டிலிருந்து வரக்கூடிய அந்த யுத்தத்தை இஸ்ரேல் தடுக்க வேண்டும். அப்படி இல்லையா இஸ்ரேலை பல முனைகளிலிருந்து ஈரான், ஈரானுடைய ப்ராக்சிஸ் கொஞ்சம் கொஞ்சமா தின்று தீர்ப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதற்கான தயாரெடுப்புகளில் தான் இப்போ ஈரான் இறங்கி வருகிறது. ஈரானை பொறுத்த வரைக்கும் ஈரான் வந்து ஒரு மிசைலை ஏவி விட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை தடுக்கிற அளவுக்கான அந்த டைமை நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஓவர் கம் பண்ணிட்டோம், முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே இனிமேல் தடுக்க முடியாது, ஈரான் பெரிய அளவில் ப்ரிப்பேர் ஆயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி இப்போதும் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க. இல்லை இல்லை ஈரான் இனிமேல் அடிக்க மாட்டாங்க, அவங்க அடிக்கிறா இருந்தால் அப்பவே அடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி இதை நார்மலாக பார்க்கக்கூடிய மனிதர்களும் இருக்காங்க. எதிர்பாராததே எதிர்பாருங்கள் அப்படிங்கிறது பிக் பாஸ்ல மட்டும் கிடையாது, இந்த உலக அரசியலும் இருந்து கொண்டே இருக்கும் என்பதற்கு இப்போது நடக்கக்கூடிய பல ட்விஸ்ட்டை நாம உதாரணமாக பார்க்கலாம். பென்குரியன் ஏர்போர்ட் எல்லாம் நம்ம எடுத்து இன்னைக்கு ஒரு வீடியோ வருது, இதுதான் பென்குரியன் ஏர்போர்ட் அப்படின்னு சொல்லும்போது இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல் மரண தாக்குதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பல உலக நாடுகள் வழியாக செய்திகள் வந்தபோது பென்குரியன் ஏர்போர்ட்டை விட்டுலாம் வரக்கூடிய மனிதர்கள் அவ்வளோதான், யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய பேர் இஸ்ரேலை விட்டு ஓடிட்டாங்க, இதை தான் நேற்று நசருல்லா அவர்கள் சொன்னாங்க, நாங்கள் ஒரு போர் அறிவிப்பை கொடுத்து ஒரு வாரம் உங்களை வெயிட் பண்ண வச்சதே உங்களுக்கான பனிஷ்மெண்ட் தான். இப்போ பார், இஸ்ரேல் பாதியாக சுருங்கி இருக்கும். இஸ்ரேலினுடைய ஷேர் மார்க்கெட்லேருந்து இஸ்ரேலை நம்பக்கூடிய எல்லா படைகளும் உங்களை விட்டு ஓடி இருப்பாங்க. இதுவே எங்களுக்கு கிடைத்த வெற்றி. இன்னொரு வெற்றி நாங்கள் அனுபவிக்க போகிறோம், அது உங்கள் மீதான படையெடுப்பு தான், அது பெரிய ஒரு யுத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல. ஈரான் ரீகன்சிடரிங் ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறத இன்னைக்கு இஸ்ரேலினுடைய இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர் சொல்லியிருக்காங்க. ரீகன்சிடரிங் ரெஸ்பான்ஸ் அப்படின்னா இல்லை உடனடியாக பதிலடி கொடுக்கறத விட கொஞ்சம் பிறகு கொஞ்சம் இன்னும் வெயிட் பண்ண வச்சு இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கலாம், அதற்கான திட்டங்களை வகுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஈரான் பிளான் பண்ணிட்டு இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததா ஈரானுடைய இன்றைய நோட்டம் தான். ஈரான் நாங்கள் ஒரு லாங் ரேஞ்ச் மிசைல் டெஸ்ட்டை செஞ்சு பார்க்க போகிறோம், எங்களுடைய வான்பரப்பில் யாரும் பறக்காதீர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இஸ்காந்தர் மிசைல் வர இப்போது ஈரான் கையில் இருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஈரானை பொறுத்த வரைக்கும் ஈரானுடைய அடுத்த காய் நகர்த்தல் அப்படிங்கிறது தேர்ஸ்டே இல்லாட்டி ஃப்ரைடே இருக்கும் அப்படின்னும் அதற்கான தயாரெடுப்புகளில் தான் இப்போ அவங்க அந்த நோட்டம் அறிவித்தது. சிரியாவில் ட்ரைபல் ஃபோர்ஸை வச்சு அவங்கள அடிக்க வச்சது, ஹிஸ்புல்லாவை ராக்கெட்டை ஃபயர் பண்ண வைக்கிறாங்க இப்படின்னு சொல்கிற பல விஷயங்களை ஈரான் செய்து வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த செய்திகளுக்கு மத்தியில் அமெரிக்காவினுடைய விமானப்படை இப்போது சிரியா நோக்கி பறக்க ஆரம்பித்திருக்கிறது. அது யாரா ட்ரைபல் ஃபோர்ஸ் எங்களோட படைக்கு எதிராக இவ்வளோ பெரிய ஒரு படையை உருவாக்கி எங்களை வென்று விட்டாய், அவங்கள நாங்கள் அழிக்கப் போகிறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவினுடைய ஒரு விமானப்படை அங்கே போகும்போது இன்னொரு விமானப்படை எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டர் எல்லாமே இப்போ எங்கே ஹோல்ட் ஆயிருக்கு தெரியுமா? யூகேல வந்து ஹோல்ட் ஆயிருக்காங்க. எல்லா வெப்பனும் லோட் பண்ணி யூகேல என்னப்பா செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை எப்போ வேணாலும் ஈரான் இஸ்ரேலை அடிக்கலாம், ஒன்ஸ் ஈரான் இஸ்ரேலை அடிக்கும்போது அவர்களை அழிப்பதற்கான ஒட்டுமொத்தமான வேலையும் இந்த எஃப் டுவெண்ட்டி டூ விமானத்துக்கு, ஐந்தாவது தலைமுறை விமானத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விமானங்களை நாங்கள் தயார் நிலையில் வச்சிருக்கோம், சீக்கிரமா இதற்கான பதிலடி அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா எங்களுக்கு கிடைச்ச இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டின் அடிப்படையில் ஈரான் எப்போ வேணாலும் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நடத்துவார்கள், எனவே தான் இந்த ஒரு பிளானை நாங்கள் செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி எஃப் டுவெண்ட்டி டூவினுடைய ஒரு படை இப்போது ஈரான் ஈரானை சுற்றி இருக்கக்கூடிய ஏரியாவில் நிலைநிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த ஸ்குவாட்ரனுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் யூகே செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும், அதே நேரத்தில் சில நாடுகள், சவுதி அரேபியா உட்பட சில நாடுகள் எங்களுடைய ஏர் ஸ்பேஸை நாங்கள் அமெரிக்காக்கோ இல்லாட்டி ஈரானுக்கோ திறந்து விட மாட்டோம் அப்படின்னு சொன்னதும் பெரிய எதிர்பார்ப்பையும் சலசலப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. லாக்கன்ஹீத் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் பனிரெண்டு எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டர் விமானங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ பனிரெண்டு எஃப் டுவெண்ட்டி டூவா அப்போ பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஒரு பெரிய ப்ராப்ளம் வருது அப்படின்னு தெரியாம கண்டிப்பா அமெரிக்கா பன்னிரெண்டு விமானங்களை யூகேல கொண்டு நிலைநிறுத்த வைக்க மாட்டாங்க. ஸ்டாப் ஓவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஸ்டாப் ஓவர் பண்ணியிருக்காங்கன்னா மிடில் ஈஸ்டுக்குள்ள ஒரு பிரச்சனை வரப்போகிறது அப்படிங்கிறத யூஎஸ் ஸ்மெல் பண்ணியிருக்காங்க. அப்படி ஸ்மெல் பண்ணனால தான் F twenty two fighter jet விமானங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஸோ எது எப்படி இருந்தாலும் ஒரு பக்கத்திலிருந்து இப்போது சிரியாவும் இஸ்ரேலுக்கு எதிராக, ஈரானுக்கு ஆதரவாக, அமெரிக்காவுக்கு எதிராக அவங்களுடைய காய் நகர்த்தலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஹிஸ்புல்லா செய்வாங்களா, ஹமாஸ் செய்வாங்களா, ஹூத்தி செய்வாங்களா, ஈரான் செய்வாங்களா அப்படிங்கிறது மட்டும்தான் எதிர்பார்ப்பு. எல்லாரும் சொல்ற மாதிரி இன்னைக்கு புதன், வியாழன், வெள்ளி, வெள்ளிக்கிழமையை சூஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ வியாழன் வரை இவங்க என்னெல்லாம் காய் நகர்த்தலை செய்ய போகிறாங்க, குட்டி குட்டி காய் நகர்த்தல் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற அப் டு டேட்டான இன்ஃபர்மேஷனை தெரிந்து கொள்ள Tamil Pokkisham அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதற்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.